Kumaran Thunai நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரம்மாவின் ஐந்தாவது தலையை சிவபெருமான் வெட்டியதற்கான காரணம் என்ன தெரியுமா? பிரம்மாவிற்கு இருந்த 5 தலைகளில் ஒரு தலையை வெட்டியதே சிவபெருமான் தான். அதற்கு காரணம் பிரம்மாவின் கர்வமும் அவர் செய்த தவறுகளும் தான். இந்துக்களின் கடவுள்களில் மும்மூர்த்திகள் என்று அழைக்கப்படுபவர்கள் bramma, திருமால் மற்றும் சிவபெருமான். இதில் bramma படைத்தல் தொழிலையும், திருமால் காத்தல் தொழிலையும், சிவபெருமான் அழித்தல் தொழிலையும் செய்து வருகின்றனர். இப்படி இருக்கும்போது உலகம் முழுவதும் காக்கும் திருமாலுக்கும் அழிக்கும் சிவனுக்கும் இருக்கும் கோவில்களை கணக்கிடும்போது படைப்பின் கடவுளான பிரம்மாவுக்கு கோவில்கள் இல்லாதது உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அதே போல பிரம்மாவிற்கு மொத்தம் 5 தலைகள் இருந்தது பற்றி உங்களுக்கு தெரியுமா? பிரம்மாவிற்கு இருந்த 5 தலைகளில் ஒரு தலையை வெட்டியதே சிவபெருமான் தான். அதற்கு காரணம் பிரம்மாவின் கர்வமும் அவர் செய்த தவறுகளும் தான். இந்து புராணங்களின் மிக முக்கியமான இந்த நிகழ்வை பற்றி பல கதைகள் உள்ளது. ஒரு முறை bramma சிவபெருமானிடம் பேசிக்கொண்டிருந்த போது பிரம்மதேவர் சிவபெருமானிடம், ஏன் அனைத்து மக்களும் என்னை விட தங்களை அதிகமாக வணங்குகிறார்கள்? உங்களுக்கும் 5 தலைதான் இருக்கிறது, எனக்கும் 5 தலைதான் இருக்கிறது. எந்த வகையில் நீங்கள் என்னை விட சிறந்தவர் என்று ஆணவத்துடன் கேட்டார். பிரம்மாவின் அவமரியாதையும் அவரின் இகழ்ச்சியும் சிவபெருமானை கோபப்படுத்தியது. பொறுமை இழந்த சிவபெருமான் தன் திரிசூலத்தால் பிரம்மாவின் 5 தலைகளில் ஒரு தலையை கொய்தார். உங்களுக்கு இப்பொழுது 4 தலைதான் இருக்கிறது, ஆனால் எனக்கு 5 தலை இருக்கிறது. இப்போது நான் உங்களை விட சிறந்தவன் தானே என்று சிவபெருமான் கூறினார். இதற்கு இன்னொரு கதையும் சிவபுராணத்தில் மற்றொரு கதையும் உள்ளது. இந்த சிவபுராணம் பிரம்மதேவரின் மூத்த மகனால் எழுதப்பட்டது. இதன்படி ஒரு முறை திருமால் யோக நித்திரையில் இருந்தபோது பிரம்மதேவர் அவரை பார்க்க அங்கு வந்தார். யோக நிலையில் இருந்ததால் திருமால் bramma வந்ததை கவனிக்காமல் நித்திரையை தொடர்ந்தார். திருமால் தன்னை கவனிக்காததால் அங்கேயே நின்றிருந்த bramma திருமால் விழித்ததும் அவரிடம் சண்டைக்கு சென்றார். நான் வந்தது கூட தெரியாமல் தூங்கி என்னை அவமதித்து விட்டீர்கள் என்று கோபமுற்றார். அவர் இவ்வாறு கூறியதால் இருவருக்குள்ளும் யார் உலகில் மிக பெரியவர் என்ற வாக்குவாதம் நிகழ்ந்தது. அப்போது அங்கு வந்த சிவபெருமான் அவர்களுக்குள் ஒரு பந்தயம் வைத்தார். அதன்படி தன் அந்தத்தை முதலில் கண்டுபிடிப்பவரே சிறந்தவர் என்று கூறினார்.
சிவபெருமானின் போட்டியை பற்றி அறிந்ததும் திருமால் வராகமூர்த்தி உருவம் எடுத்து சிவபெருமானின் காலை பார்க்க கீழ்நோக்கி தோண்டிச் சென்றார். அதேபோல பிரம்மாவோ சிவபெருமானின் தலையை பார்க்க அன்னப்பறவையின் உருவம் எடுத்து பறந்து சென்றார். ஆனால் இருவராலுமே அவர்கள் நினைத்ததை செய்ய முடியவில்லை. இருவரும் 4000 ஆண்டுகள் கழித்து திரும்பி வந்தனர். திருமால் தான் தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனால் bramma தான் சிவபெருமானின் தலையை பார்த்ததாக பொய் கூறினார். bramma கூறுவது பொய் என்று உணர்ந்த vishnu கோபமுற்றார். எனவே அவர்களுக்குள் கடும் போர் மூண்டது. இருவருக்குள்ளும் நடந்த போர் தேவலோகத்தையே நடுங்க செய்தது. எனவே அவர்கள் தங்களை காப்பாற்றும்படி சிவபெருமானிடம் வேண்டினர். அவர்களின் போரை நிறுத்திய சிவபெருமான் அதற்கான காரணத்தை கேட்டார். முதலில் பேசிய vishnu நடந்த உண்மையை கூறினார். vishnu கூறிய உண்மையால் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு அருள் புரிந்தார். அதே சமயம் bramma கூறுவது பொய் என்பதையும் அவர் அறிந்தார். சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணால் பைரவரை உருவாக்கி bramma செய்த தவறுக்காக அவரின் அனைத்து தலைகளையும் வெட்டச் சொன்னார். பைரவமூர்த்தி பிரம்மாவின் ஒரு தலையை வெட்டியவுடன் அதனை கண்டு அஞ்சிய bramma சிவபெருமான் தான் அனைத்து கடவுள்களையும் விட உயர்ந்தவர் என்பதை உணர்ந்தார். அதன் பின் சிவபெருமானிடம் தன் தவறை மன்னித்து தன்னை பைரவரிடம் இருந்து காப்பாற்றும்படி வேண்டினார். பிரம்மாவை காப்பாற்றிய சிவபெருமான் இனி உன்னை யாரும் வணங்க மாட்டார்கள், உனக்கு எங்கும் கோவில்கள் இருக்காது என்று சாபமளித்தார். இந்த கதைகள் நம்மிடம் ஒரு மிக்க அரிய சத்தியத்தை சொல்கின்றன. எவ்வளவு அறிவும் சக்தியும் இருந்தாலும் அகந்தை வரும்போது அது நம்மை வீழ்ச்சிக்கு கொண்டு செல்கிறது. பொய் என்பது சிறிது நன்மை தரும் போல தோன்றினாலும் இறுதியில் அது பெரும் தண்டனையையே தரும். இவ்வகையான ஆன்மீக கதைகள் நம் வாழ்வில் நேர்மை, பணிவு, சத்தியம் ஆகியவை எதற்கெல்லாம் முக்கியம் என்பதை நன்றாக உணர்த்துகின்றன. இந்த கதையின் வழியே நாமும் நமது அகந்தையை துறந்து உண்மையையும் நீதியையும் காப்பாற்றி வாழ்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.